அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று தகவல் அறிவோம் பகுதியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி D N T என்று அழைக்கக்கூடிய சீர் மரபினர்களுக்கான சில திட்டங்கள் குறித்த விண்ணப்ப அறிவிப்பை தான் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் செய்தி வெளியீடு, நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை மூலம் சீர்மரபினர் இனத்தைச் சார்ந்தவர்களுக்கு seed திட்டம் மைய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் பின்வரும் நோக்கங்களை அடிப்படையாக கொண்டவை. ஒரு நான்கு நோக்கங்களுக்காக இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த திட்டம் நடைமுறையில் இருக்குது. கல்விக்கான அதிகாரமளித்தல். இந்த மத்திய மாநில அரசுகளால் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கு இலவச பயிற்சியை வந்து இந்த திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க. சுகாதாரம், சீர்மரபினர்களுக்கு சிறப்பு காப்பீட்டு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக பெறலாம். வாழ்வாதாரங்களை எளிதாக்குதல், நிலம் மற்றும் வீடு, சீர்மரபினர்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்குதல். இந்த நான்கு வகையான நோக்கங்களுக்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விருதுநகர் மாவட்டத்துக்கானது. இதே போல் பல்வேறு மாவட்டங்களும் இந்த செய்தி வெளியீடை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேற்கண்ட திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பயனாளிகள் மைய அரசின் இணையதளமான W W W dot T W B D N C dot D O S J E dot G O V dot I N என்ற முகவரியில் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த seed திட்டத்திற்கான இணையதள முகவரி இதுதான்: W W W dot D W B D N C dot D O S J E dot G O V dot I N. இல்லைனா நம்ம கூகுளில் நேரடியாகவே வந்து seed scheme for D N T அப்படின்னு தேடினோம்னா இந்த இணையதளம் தான் வரும். இந்த மொதல் இணையதளத்தை தொடும்போது இதில் seed ஸ்கீம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த திட்டம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு ஸ்கீம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முழுதாக படித்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த திட்டத்துக்கு வந்து இரண்டு வகைகளில் நம்ம விண்ணப்பிக்கலாம். ஒன்று, பதிவு பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம ஒவ்வொரு திட்டத்துக்கும் விண்ணப்பிக்கலாம். இல்லை நேரடியாக நமக்கு எந்த திட்டம் வேணுமோ அந்த திட்டத்துக்கு மட்டுமே விண்ணப்பிக்கலாம். உதாரணமாக இப்போ இந்த வலது பக்கம் மூணு கோடு கொடுத்துருக்காங்க. அதை தொட்டோம்னா இந்த மாதிரி வரும். இதில் ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு இணைப்பு கொடுத்துருப்பாங்க. இதை தொடும்போது தேவையான அடிப்படை விவரங்கள் கேட்டிருப்பாங்க. நம்மளுடைய பெயர், தந்தையினுடைய பெயர், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, என்ன ஜாதி, இதுக்கு ஒரு கடவுச்சொல் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அப்புறம் கடவுச்சீட்டு அளவுள்ள புகைப்படம், passport size photo, community certificate சாதி சான்றிதழ், டிஎன்டிக்குன்னு தனியாக சான்றிதழ் இருக்கும், அதையும் இணைக்கணும். குடும்ப வருமான சான்றிதழும் இதில் இணைக்கணும். அதுபோக வங்கி விவரங்களும் கேட்டிருக்காங்க. இப்போ குடும்ப விவரங்களை இதில் இணைக்கணும். அதற்கு முன்னாடி ஆதாரம் நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு படிவம் இருக்குது. அந்த படிவத்தையும் நம்ம பதிவிறக்கம் செஞ்சு அதையும் நிரப்பிட்டு இந்த திட்டத்தில் நம்ம இணைச்சு கொள்ளலாம். அதுபோக குடும்ப உறுப்பினர்களோட விவரங்கள் கேட்டிருக்காங்க. கொடுத்துட்டு ரிஜிஸ்டர்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு இதனுடைய ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு, பயனாளர் குறியீடும் நுழைவு சொல்லும் நமக்கு வந்துடும். அதை வச்சு நம்ம தேவையான திட்டங்களுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இல்லை நமக்கு வந்து இதில் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாகவே திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கணும்னாலும் விண்ணப்பிக்கலாம். அதில் ஸ்கீம்ஸ் இருக்கும். அதை தொட்டோம்னா மத்திய அரசினுடைய திட்டங்களும் மாநில அரசினுடைய திட்டங்களும் இருக்கும். நம்ம இப்போ மத்திய அரசினுடைய திட்டங்கள் பார்க்க போகிறோம். சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இதில் போனோம்னா அந்த நாலு நோக்கங்களுக்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஒன்று ஒன்று இருக்கும். இதில் முதல் இருக்கிறது லைவ்லிஹுட்டு, வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்துக்கு தேவையான திட்டங்கள், இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சிகள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது. அதனுடைய விவரங்கள் வந்து இதில் இருக்கும். இம்பார்ட்டண்ட் லிங்க்ஸில் நீங்கள் தொ தொடும்போது அந்த என்ன திட்டம் வேணுமோ அதை நம்ம பதிவு பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி எஜுகேஷன், இப்போ நம்ம பார்க்க போகிறது போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு யாரெல்லாம் தகுதி அப்படின்னா கண்டிப்பாக டிஎன்டியாக இருக்கணும். ஆண்டு வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தேர்வுக்கும் நம்ம வந்து தேர்வு செய்யும்போது குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். உதாரணமாக ஜேஇஇ தேர்வு நம்ம எழுதும்போது அதுக்கு நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பில் எழுபத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். இதனுடைய நன்மைகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் முழுக்க முழுக்க இல முழுவதுமே வந்து இலவசம். அதே மாதிரி மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உதவித்தொகை கிடைக்கும். மாற்றுத்திறனாளி மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகை கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு இதனுடைய கைட்லைன்ஸ் இருக்குது. ஃபர்தர் இன்ஃபர்மேஷனில் நம்ம இந்த திட்டத்திற்கான கூடுதல் விவரங்களை அதில் நம்ம பார்த்துக்கலாம். இம்பார்ட்டண்ட் லிங்க்ஸ் அதை நம்ம தொட்டோம்னா தேவையான விவரங்களை பூர்த்தி பண்ணிவிட்டு இந்த திட்டம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பள்ளி கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், கல்லூரியிலையும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், பள்ளிகளில் கல்வி உதவித்தொகையும் இதன் மூலமாக நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி வெளிநாடுகளில் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு கல்வி உதவி திட்டமும் இந்த இணைப்பில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க இது எல்லாத்தையும் முழுதாக படிச்சுக்கிட்டு எந்த திட்டத்தில் நம்ம வந்து பயன்பெறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த திட்டத்தை பயன்படுத்தி பயன்பெற்றுக் கொள்ளும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். SEED திட்டம் அப்படின்னா என்ன, அந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, இதில் எந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த சீர்மரபினர் பிரிவை சார்ந்தவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.